சென்னை விமான நிலையம் சின்னமலை இடையேயான மெட்ரோ ரயில் சேவையை முதலமைச்சர் ஜெயலலிதா இன்று தொடங்கி வைத்தார். புதிய வழித்தடம் குறித்து விளக்குகிறார் நமது செய்தியாளர் மோகன்ராஜ்.
தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம்தான் மெட்ரோ ரயில் திட்டம். ஏற்கனவே சென்னை ஆலந்தூரிலிருந்து கோயம்பேடு வரையில் இந்த மெட்ரோ ரயில் சேவை இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் அதற்கு வலு சேர்க்கும் விதமாக சின்னமலையிலிருந்து விமான நிலையம் வரையிலான மெட்ரோ ரயில் சேவையை இன்று தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த தொடக்க விழாவில் மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குறிப்பாக சின்னமலையிலிருந்து விமான நிலையம் வரை செல்லும் பயண அதாவது பயண தூரம் எவ்வளவு அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னா சின்னமலையிலிருந்து விமான நிலையம் வரை எட்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் பயண தூரமாக உள்ளது. இந்த பயண தூரத்தில் இருக்கும் இடையிலான ரயில் நிலையங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக விமான நிலையமும், அடுத்தபடியாக மீனம்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையமும், அதற்கு அடுத்தபடியாக நங்கநல்லூர் சாலை மெட்ரோ ரயில் நிலையமும், கிண்டி மெட்ரோ ரயில் நிலையத்தை அடைகிறோம். இதை தாண்டி தான் நாம் தற்பொழுது இத்தனை ரயில் நிலையங்களை தாண்டி தான் நாம் சின்னமலை ரயில் நிலையத்தை அடைய முடியும். இதற்கு இடையில் இருக்கக்கூடிய பயண நேரம், எடுத்துக்கொள்ளக்கூடிய பயண நேரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா எட்டிலிருந்து பனிரெண்டு நிமிடங்கள் சின்னமலையிலிருந்து விமான நிலையம் செல்ல பயண நூ பயண தூரம் பயண நேரம் எவ்வளவு ஆகிறது அப்படின்னு பார்த்தோம் எட்டிலிருந்து பன்னிரெண்டு நிமிடங்கள் ஆகிறது. இதற்காக கட்டணங்கள் எவ்வளவு வசூலிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கிறார்கள். இதிலும் குறிப்பாக ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சின்னமலையிலிருந்து விமான நிலையம் செல்ல விரும்புவோர் ஒரே ஒரு மெட்ரோ ரயிலை பயன்படுத்தலாம். ஆனால் கோயம்பேட்டிலிருந்து விமான நிலையம் இந்த மெட்ரோ ரயில் சேவையை பயன்படுத்த விரும்பினால் கோயம்பேட்டிலிருந்து ஆலந்தூர் வரை ஒரு மெட்ரோ ரயிலும், அங்கிருந்து இறங்கி சின்னமலையிலிருந்து விமான நிலையம் செல்லும் மெட்ரோ ரயில் தான் நீங்கள் விமான நிலையம் சென்றடைய முடியும். குறிப்பாக சின்னமலையிலிருந்தும் கோயம்பேட்டிலிருந்தும் விமான நிலையம் அதிவிரைவாக செல்ல விரும்புவோர் இந்த மெட்ரோ ரயில் சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம்.